கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள நேர்டு தொண்டு நிறுவன அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள நேர்டு தொண்டு நிறுவனம் கடந்த 40 ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகின்றது. இன்றைய உலகில் பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நபார்டு வங்கியின் பொது மேலாளர் திருமால் ராவ் கலந்து கொண்டு பெண் தொழில் முனைவோர்கள் புதிதாக தொழில் துவங்க வங்கிகள் எவ்வாறான கடன் உதவிகளை வழங்குகின்றது, பெண்களின் சுய முன்னேற்றத்திற்கான வேலை வாய்ப்புகள், தொழில்நெறி வழிகாட்டுதல் குறித்து எடுத்துக் கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நேர்டு தொண்டு நிறுவனத்தின் இயக்குநர் பேராசிரியர் காமராஜ் கூறுகையில், பெண்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் செயல்பட்டு நேர்டு தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு பல்வேறு சுய தொழிலுக்கான பயிற்சிகளை வழங்கி வருகின்றது. இவ்வாறான பயிற்சிகளை பெறும் பெண்கள் தங்களது சொந்த கால்களில் நிற்க பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றது. இதற்காக நபார்டு வங்கி சிட்பி என்ற அமைப்பு மற்றும் ச தா என்னும் அமைப்புகளுடன் இணைந்து இன்று பெண் தொழில் முனைவோர்களின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் மேம்பாட்டு கட்டமைத்தல் என்ற கருத்தரங்கை நடத்தியதாக கூறினார். இதன் மூலமாக பெண்களுக்கு ஆடை வடிவமைப்பு, தையல் பயிற்சி, மலைவாழ் மக்களுக்கான தேன், மலைநெல்லி, புளி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களிலிருந்து பெறப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்தல் உள்ளிட்ட பயிற்சிகளை வழங்கி வருகின்றதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நேர்டு தொண்டு நிறுவனத்தின் தலைவி சத்யஜோதி, புதுடெல்லியை சேர்ந்த ச தான் அமைப்பின் சார்பாக ஹரி தர்ஷன், கோவை கிளையின் தலைவர் திவாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி என்று சொல்லப்படுகிற சிட்பி இந்த பேங்கும் சதான் புதுடெல்லியில் உள்ள அந்த நிறுவனம் இணைந்து இந்த 5 நாள் தொழிற்பயிற்சியை நடத்துது. இந்த பயிற்சியின் பெயரு பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் மேம்பாடு, we lead அப்படிங்கிற என்ற திட்டத்தின் கீழ் இந்த 5 நாள் பயிற்சியை ரெண்டு நிறுவனம் இணைந்து நடத்துகிறாங்க. இதை நடத்துறது வந்து கோயம்புத்தூரில் நேடு தொண்டு நிறுவனம், அதனுடைய இயக்குநராக நான் டாக்டர் காமராஜ் இருக்கிறேன். இந்த பயிற்சியின் நோக்கமே முதல் 2 நாள் அவங்களுக்கு ஒரு தொழில் முனைவோராக எப்படி செயல்பட முடியும், என்ன தொழிலை செயல்படுறது, அதை எப்படி செயல்படுத்தணும், அதை எப்படி முறைப்படுத்துறது, அதை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிறத 2 நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. அடுத்த 3 நாள் அவங்க இந்த பயிற்சி வந்து டெய்லரிங், அவங்க தையற்கலையில் எப்படி ஒரு தொழில் நிபுணராக மாற முடியும், 4 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இதில் பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த பயிற்சி. இந்த பயிற்சியோடு 5 நாள் நிற்காம இந்த சதான அமைப்பு என்ன செய்ய போகிறாங்கன்னா, அடுத்த 2 வருஷத்துக்கு பயிற்சி முடிச்சதுலேருந்து அவங்கள வங்கி கூட்டு போய் அரசு சார்ந்த திட்டங்கள், அரசு திட்டங்களை இவங்க எடுத்து எப்படி செய்ய முடியும், அதை மக்கள்கிட்ட எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு 2 வருஷம் தொடர்ந்து நம்ம லோக்கலாக கோயம்புத்தூர் நேடு நிறுவனத்தோடு இணைந்து மக்களுக்கு பிரயோஜனமாகிற மாதிரி இதை செயல்படுத்த போகிறாங்க. அதுக்காகத்தான் இந்த பயிற்சி நடத்துது. இதில் திரளாக குறிப்பாக மகளிர் சுய உதவி குழுக்கள், நேடு ஆரம்பிச்சுள்ள டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம், அதில் இருக்கிற மகளிர் குழுக்களும் நேடு தொண்டு இருக்கிற மகளிர் குழுக்களும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 100 பேர் இந்த 5 நாள் பயிற்சிக்கு வந்திருக்காங்க. இந்த 100 நாள் பயிற்சியில் அவங்களுக்கு ஒரு சாதாரணமாக வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி தினசரி லாப நோக்க கணக்கு பண்ண முடியும், அவங்க அரசாங்கத்தில் என்னென்ன அனுமதி வாங்கணும், உதாரணத்துக்கு GST சேவை வரி எப்படி பதிவு பண்ணணும், சிறு மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் கீழே அவங்க எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லி கொடுக்காங்க. அதே மாதிரி தொழில்நுட்பத்தில் எப்படி அவங்க இ-காமர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொழிலை இதை விரிவுபடுத்தி அவங்க வருமானத்தை பெருக்க முடியும், டிஜிட்டல் பேமெண்ட் பண பரிவர்த்தத்தை எப்படி இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட் மூலமாக பண்ண முடியும், இன்னைக்கு நடக்கிற ஃப்ராடுலேருந்து எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறார்களோ அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, நம்ம பணம் வீணாக போகாம இருந்து எப்படி காப்பாற்றப்படணும், தேவையில்லாமல் யார்ட்டையும் தன்னுடைய பாஸ்வேர்டை சொல்லக்கூடாது, வங்கி விவரங்களை சொல்லக்கூடாது, உங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் விழுந்திருக்கு உடனே இந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கன்னு அதை நம்ம தொடக்கூடாது, அந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் இந்த 5 நாள் பயிற்சியை நேடு தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கு.